ஹாய் கைஸ், இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் பதினெட்டு வயசு இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா உலக செஸ் சாம்பியன் பட்டம் வந்து வாங்கினார். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஸ் போட்டியில் வந்து ஆஹ், குகேஷை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க வீரர் ஹிகாரு அப்படின்றவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, வெற்றியும் தோல்வியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே காமனான விஷயம் தான். பட் ஆனால் அந்த அமெரிக்க வீரர் வந்து குகேஷுடைய அந்த ராஜா காயினை வந்து தூக்கி விசிறி அடிச்சிருக்காரு. இது எவ்வளோ ஒரு ஒஸ்டான பிஹேவியர் பாருங்க. அதாவது ஒரு வல்லரசு நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றியை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. இது வந்து ரொம்பவே ஒரு பேடான எக்ஸாம்பிள். அந்த அமெரிக்காவை சேர்ந்தவரை வந்து எனக்கு சாம்பியன் சொல்கிறது கூட எனக்கு மனசு வரல. ஏன்னா ஒரு வெற்றியை கொண்டாடாமல் ஒருத்தருடைய தோல்வியை அவர் வந்து கொண்டாடி இருக்காரு. இதை பற்றின உங்கள் கமெண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.